ஏன் நம்ம கடவுளை மட்டும் திட்டுறானுங்க தெரியுமா? ஏன்னா நம்மளுக்கு தான் ரோஷம், சூடு, சொரணை, வெக்கம், மானம் எதுவுமே இல்லையே. எலெக்ஷன் டைம் வந்துருச்சுன்னா போதும், ஐநூறுரூவா காசு கொடுப்பானோ, ஒரு குவாட்ரு கொடுப்பானோ, ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தானோன்னா போதும். நீ ஓட்டு போடுறது இல்லாமல் உன் பொண்டாட்டியும் சேர்த்து அழைச்சிட்டு போயில ஓட்டு போடுவ. அவனுக்கு நல்லா தெரியும்ப்பா, உன்னை எவ்வளோ திட்டினாலும் உனக்கு ரோஷம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது, நீ ஓட்டு போட்டுருவன்னு. ஏன் மற்ற மதத்தை மட்டும் திட்ட மாட்டேங்கிறானோ, போக மாட்டேங்கிறானோ, அந்த சாமி இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு உனக்கு நல்லா தெரியுமா? அதை பற்றி என்னன்னு உனக்கு தெரியுமா? அங்கே திட்டுனா ஒரு ஓட்டு உழுவாது. எல்லாம் ஒத்துமையாக பேசி ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு உழுவாது. அவங்கள்ட்ட அவ்வளோ ஒத்துமை இருக்குது. அப்படியே பேசினாலும் சும்மா விட மாட்டாங்க, சும்மா விட மாட்டாங்க. என்ன காரணம்னு கேளு. துரத்தி துரத்தி அவங்க சைடு வந்தால் துரத்தி துரத்தி அடிப்பாங்க. நீ அடிப்பியா? நீ அடிக்க மாட்ட. வாங்க தலைவரேன்னு.